என்னடா இது வெக்கையா இருக்குன்னு பார்த்தேன், கரண்ட் இல்லையா? ராத்திரி தூங்குறது மட்டும்தான் தெரியுது, விடியறது தெரியவே மாட்டேங்குது. மணி எத்தனை? ஐயோ வாட்ச் வேற இல்லையே. சரி, ஃபோனில் தான் பார்க்கணும். இன்றைக்கி வேற சனிக்கிழமை, பூமாரிக்கும் லீவு தான். சரி, என்ன சமைக்கிறது? லேட்டாக வேலைக்கு போனாலும் போதும். நேற்றே வரும்போது இட்லி மாவோ இல்லை தோசை மாவோ ஏதோ வாங்கிட்டு வந்திருந்தா கூட காலையில் டிஃபன் எதுவும் செஞ்சுட்டு மதியானத்துக்கு சாப்பாடை வச்சுருக்கலாம். கத்திரிக்காய் வெண்டைக்காய் கிடக்கு, ம் முட்டைக்கோசு கேரட்டு பீன்ஸு கிடக்கு, தக்காளி வெங்காயம் இருக்குது. சரி, காலையில் நாளைக்கு கறி குழம்பு ஆக்குவோம், இன்றைக்கி புளிக்குழம்பு வச்சு விட்ருவோம். அதான் சரி. மணி எத்தனைன்னு பார்த்துட்டு போய் வாசலை கூட்டி விட்டுட்டு அடுப்பை பற்ற வச்சு விட்டு வளைய வைக்க வேண்டிதான். ஏழரை மணி ஆகிப்போச்சா? ஐயையோ. சரி, சீக்கிரம் முகங்கை கல்லை கழுவிட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு எழுப்பிவிட வேண்டிதான். வேலைக்கு நேரம் ஆகிடும் இவருக்கும். எங்கிட்டும் வெளியே போனாலே ராத்திரி எந்திரிக்க முடிய மாட்டேங்குது, அடிச்சு போட்டாப்பில் கிடக்கு.
இன்னைக்கு வேற நான் லீவு. சுந்தரி அக்கா வேலைக்கு போகுதா என்னன்னு தெரியலையே. சுந்தரி அக்கா, சுந்தரி அக்கா,
இந்த வாரமா உள்ள வர வேண்டியதானே, ஏன் வெளியே நின்றுட்டு இருக்க?
இல்லக்கா, பையனுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகணும். அதான் லீவு சொல்லிட்டு போவோன்னு வந்தேன். மேனேஜர் கிட்ட லீவு சொல்லிடுறீங்களா?
பையனுக்கு உடம்புக்கு என்ன பண்ணுது?
என்னன்னு தெரியலக்கா, விட்டு விட்டு காய்ச்சல், ராத்திரி எல்லாம் போட்டு அணத்தி எடுத்துருச்சு பையனுக்கு.
ஆமா ஆமா, அதான் மழை வேற, இந்த கோடை மழை வேணும் அடிச்சது இல்லை, அந்த மழையில எதுவும் நனைஞ்சானா பையன்?
எங்க நம்ம சொல்றதை கேக்குறானுங்க. வேணா வெளியே போவாத போவாதன்னா விறகு எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன்னு போயிட்டு மலையில ஆடிக்கிட்டு வந்துட்டு இப்ப பாருங்கக்கா உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டான். பார்க்கவே சங்கட்டமா இருக்கு. அதான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிட்டு வருவோன்ட்டு தான் கூட்டிட்டு போறேன்.
அட கடவுளே, பையன் துவண்டு போயிருப்பானே நேரத்துக்கு. கஞ்சி கீது எதுவும் வச்சு கொடுத்தியா?
இல்லக்கா, அவங்க அப்பா இட்லி வாங்கிட்டு வர சொன்னேன் கடையிலேருந்து. வீட்டில் நம்ம ஆக்கிறத கல் மாதிரி இருக்கு அது மாதிரி இருக்குன்னு சாப்பிட மாட்டேங்கிறான். அதான் ரெண்டு இட்லியை கொடுத்து கூட்டிட்டு போவான் ஆஸ்பத்திரிக்குன்னு வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வந்தாரு.
ஓ சரி சரி, கொடுத்து கூட்டிட்டு போ.
அதாக்கா லீவ் சொல்லிருங்க. நீங்க வேலைக்கு போறீங்களா?
இல்லைம்மா, இன்னைக்கு நானும் வீட்டில் தான்.
வீட்லையா? ஏக்கா நீங்களும் போகல நானும் போகலன்னா இந்த மேஸ்திரியும் மேனேஜர் கத்த ஆரம்பிச்சிருவாங்களே.
பிள்ளைக்கு வளகாப்பு வேற வைக்கணும் இல்லம்மா, அதனால சம்மந்தி இன்னைக்கு பத்திரிகையெல்லாம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் நான் வேலைக்கு போயிட்டேன்னா அவருக்கு வந்துட்டு திரும்பியில போகணும். அதுவும் இல்லாமல் வேற யாரோட வீச விசேஷமா, நம்ம வீட்டு விசேஷம் நம்ம தான் முன்ன நின்று பண்ணணும் வைக்கணும். அதுக்காக தாம்மா இன்னைக்கு வீட்டில்.
ஓ சரிக்கா சரிக்கா. விசேஷம்லாம் எதுவும் பெருசா பண்றாங்களா?
அதான் பெருசாக பண்ணுற மாதிரி தாம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ செலவு இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல.
பழகாப்புனா எப்படியும் பாத்திரம் மண்டம் கொண்டு போகணும்.
என்னக்கா பண்ண போறீங்க?
சீட்டு போட்டிருந்தேம்மா, சீட்டு காசு வந்திருக்கு. அதனால பிரச்சனை இல்லை, ஏதோ ஒன்று பண்ணிடுவேன்.
கல்யாணத்துக்கு வேற அவங்க மாமியார் நகை போடலை நகை போடலைன்னு கத்திக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னீங்களே, அது என்னது, என்ன சொன்னாங்க?
சம்மந்தியம்மா நேத்தே தங்க வளையல் கேட்டாங்களாமா. புள்ள ஃபோன் பண்ணி என்கிட்ட ஒரே ஆளுக, ஏம்மா அப்பா மட்டும் இருந்திருந்தா எனக்கு இதெல்லாம் நடந்திருக்குமாமா அப்படின்னு. நானாக அமைச்சுக்கிட்ட வாழ்க்கை உங்ககிட்ட கேட்கவும் எனக்கு சங்கட்டமாக இருக்குமா அப்படின்னு ஒரே அழுக. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா. சரி நீ எதை பற்றியும் கவலைப்படாதம்மா, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்னு சொல்லி பிள்ளைய சமாதானப்படுத்தியிருக்கேன்.
அவங்களா பார்த்துக்கிட்ட வாழ்க்கையா இருந்து நம்ம இது சேர்த்துக்காம இருந்தோம்னா அவங்க பாட்டுக்கு இருந்துக்குவாங்க. நம்மளாம் சேர்ந்துக்கிட்டா இப்படிதாக்கா.
இந்நேரத்துக்கு அவர் மட்டும் இருந்திருந்தாருன்னா கடனை உடனே வாங்கி ஏதாவது ஒன்று பண்ணுவார். நம்ம யார்கிட்ட போய் கடனை கேட்க முடியும்? நம்ம போய் கடன் கேட்டால் தான் யாராவது கொடுப்பாங்களா? அதனால என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனைமா.
குழுவில் பணம் கொடுக்குறேன் நாங்களே, மகளிர் குழுவில் வாங்குனீங்களா?
ஆ அதில் ஏற்கனவே ஒரு லட்ச ரூபா வாங்கினேம்மா. அதில் ஒரு ரெண்டு பவுன் எடுத்து வச்சிருக்கேன். அது பிரச்சனை இல்லை. இப்போ சீட்டு காசு ஒரு லட்சம் வந்துச்சு. இந்த சாப்பாட்டு செலவுக்கு வரவங்களுக்கு இந்த பாத்திரம் வளையல் அது இதுன்னு வச்சு கொடுக்கறதுக்கு எம்பிட்டு ஆகும்னு தெரியல. அது என்னன்னு பார்த்துட்டு மீதி இருக்கிறத வச்சு ஏதாவது ஒன்று பண்ணணுமா?
ஆமாக்கா, அப்பா இல்லாத பிள்ளைனாலே இங்கே பல பேருக்கு இலக்காரம்தான். அதுவும் இல்லாமல் அவளுக்கு நகை போடுறதுக்கு முடியலன்னா அதுவும் பெருசாக சொல்லி காட்டுவாங்க.
ஆமாம்மா, அதுதான் ஒரு சங்கட்டமே. எப்படியோ ஒன்று, அந்த மனுஷன் இல்லைனாலும் சபையில் என் புள்ள மரியாதை போயிடக்கூடாது. அதுக்காக என்னால் முடிஞ்சது என்னவோ அதை நான் பண்ணி அவர் இல்லாத இடத்த நான் நிறைவேற்றியே காட்டுவேம்மா.
அதுவும் இல்லாமல் உங்கள் சம்மந்திக்கு வாயே சரியில்லை, முடுக்கு முடுக்குன்னு எதையாவது ஒன்று பேசி சண்டையை இழுத்து போடுமேக்கா.
அதுதாம்மா ஒரு சங்கட்டம். புள்ளத்தாச்சி புள்ள ஏதாவது ஒன்று சொல்லி புள்ள மனசு வருத்தப்பட்டு குழந்தைக்கு பாதிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? அவளை என்னைக்கு நான் கஷ்டப்பட விட மாட்டேம்மா. என்னால் முடிஞ்சதை நான் போய் பண்ணத்தான் செய்வேன்.
இதுக்குன்னா அதிகமாக கடனை கிடனை வாங்காதீங்கக்கா.
இல்லைம்மா, நான் எங்கிட்ட போய் கடன் வாங்குறேன்? ஏற்கனவே அந்த ஒரு லட்சம் குழுவில் வாங்கினது, அது அப்போ வாங்கினது. அப்பயே நகை சேர்த்து வச்சுட்டேன். கல்யாணம் ஆகும்போது ஏதோ ரெண்டு பவுன் போட்டு கட்டி கொடுப்போன்ட்டு தானே வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தானே அவ இப்படி போயிட்டா. இருந்தாலும் வளகாப்புல நாலு பேர் முன்னாடி சபையில் வச்சு அதை கொஞ்சம் சிறப்பாக பண்ணி போடுவேன்ல.
என்கிட்டயும் இருந்தால் கூட கொடுப்பேன்க்கா, என்கிட்டயும் பெருசாக எதுவும் இல்லை, உங்களுக்கே தெரியுமில்ல.
நீ சொன்னதே பெரிய விஷயம்டி அம்மா. இதுவே எனக்கு பெருசு. இதில் போயிட்டு நான் அது கூட இதை கூடன்னு கேட்பேனா? உன் கஷ்டம் என்னன்னு புரியாதா?
நானே அஞ்சுக்கும் பத்துக்கும் இலைய எடுத்து பையனை படிக்க வைக்கணும், நம்ம தான் இப்படி கஷ்டப்படுறோம், அவன் படித்து தலையெடுத்து வந்துட்டானாலே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவனைத்தாக்கா மலை போல நம்பியிருக்கேன். இந்த மனுஷனும் பாருங்க, சம்பாதிக்கிற காசெல்லாம் குடிச்சு குடிச்சு அழிக்கிறான். இதில் இவங்கிட்ட நான் என்னத்தை போய் எதிர்பார்க்க முடியும்? ம், என்கிட்ட இருந்தால் கொடுப்பேன்க்கா, தப்பா எடுத்துக்காதீங்க.
உன் கஷ்டம் எனக்கு புரியாதடி அம்மா. இம்புட்டு கஷ்டத்துலேயும் பையனை படிக்க வைக்கணும்னு நீ தானே எல்லாத்தையும் போராடிக்கிட்டு கிடக்குற.
என்கிட்ட ஒரு மோதிரம் வேணா இருக்கு, அதை வச்சு வேணா நீங்கள் ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூட மீட்டு கொடுங்கக்கா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாடியம்மா. நீ கேட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். பையனுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ அதை எடு, முதல்ல பையனை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போ.
ஆமாக்கா, பாருங்க வந்து பேசுனா பேசிக்கிட்டே இருந்துருவேன், அதை மறந்துடுவேன். சரி வரேன்க்கா, பஸ்ஸு வேற போயிடும்.
ஆ சரிம்மா. என்னதான் நம்ம தனியாக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு ஆண் துணை தேவை தானே படுது. இந்நேரத்துக்கு அவர் இருந்திருந்தாருன்னா விசேஷ வேலையை இழுத்து போட்டு பார்ப்பாரு. இப்போ நான் ஒத்தாளாக கடந்துக்கிட்டு எங்கே போய் யாரை பார்க்க என்ன பண்ண ஒன்றுமே புரியலை. கடவுள் தான் எனக்கு துணையாக இருந்து என் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்.
மணி ஆயிடுச்சு, பஸ் வந்துரும், கிளம்பலையா?
இருங்க இருங்க, எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டது சரியா இருக்கான்னு பாத்துக்கிட்டு இருக்கேல்ல.
ஏம்மா என்னத்தம்மா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க? போனோடனே வர்றதுதான்.
டா போனோடனே வர்றதுதான்டா. அங்கே இந்த ரேஷன் கடையில் கொடுக்குற அரிசி பருப்பெல்லாம் கூட இருக்கா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு என்ன தனியாக ரேஷன் கார்டு போட்டிருக்காங்க. அதான் இங்கே இருக்கிறத எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன், போகும்போது பிள்ளைக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு.
மா அதெல்லாம் எடுத்துட்டு போக கூடாதுமா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஏடா போன டைமே நான் எல்லாம் எடுத்துட்டு தான் போனேன்.
மா செக்கிங்லாம் வந்தாங்கன்னா பிடிச்சாலும் உள்ள போட்டு போடுவாங்கம்மா, கம்முன்னு அதெல்லாம் வையுமா.
இது நம்ம என்னடா கல்லை கடத்திட்டாடா போய்கிட்டு இருக்கோம்? இங்கே கொடுத்ததை பிள்ளைக்கு கொண்டு போய் கொடுக்குறோம். பாவம் அவ அங்கே அந்த ஒருத்தாள் வேலை செஞ்சுட்டு குடும்பத்துக்கே சம்பாரிச்சு போடணும் வைக்கணும், வாங்கி திங்கிறதுக்கு கூட காசு இருக்குதே என்னவோ தெரியல. அப்படி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கா. கொண்டு போய் கொடுத்தா அவளுக்கு ஒரு உதவியா இருக்குன்னா பேசுறான் பாரு பேச்சு எப்படின்னு.
ம் உன் பிள்ளைக்கு மட்டும்தான் அள்ளி கட்டிக்கிட்டு போற, நாங்களும் இங்கே தான் இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும்னு உனக்கு தோணி இருக்கு?
ஆமா, ரெண்டு பேரும் ஒன்னா ஒரு இதுல பொழங்குனா வாங்கி போடுவோம். நீங்க தான் தனியா போயிட்டீங்கல்ல, அப்ப உங்களுக்கு செலவு நீங்க தான் பாத்துக்கணும்.
ம் அப்ப அவளும் தனியா தானே போயிருக்கா?
அவளும் நீயும் ஒன்னாடா. அவ புள்ளடா, நீ பையன். நீ நாலு இடத்துல வேலைக்கு போனா சம்பாரிச்சு உன் பொண்டாட்டி புள்ளைக்கு போடுவ, அவளுக்கு ஏன்டா போடுவ?
தேவையில்லாத பேச பேசாதீங்க, கிளம்புங்க. நான் அங்க பத்திரிக்கை கொடுக்க போகணும், நீங்களும் போய் கிளம்பி போயிட்டு கொடுத்துட்டு வாங்க. நாள் வேற கம்மியா இருக்கு.
ஆ போறேன் போறேன்.
இங்க பாருடா, அங்க போயிட்டு மூஞ்சி முகரெல்லாம் நீட்டிட்டு இருக்க கூடாது, சரியா?
ம்
நீ போறது பிரச்சனை இல்ல, அங்க போய் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்துட்டு பத்திரிக்கையை கொடுத்தமா வந்தமான்னு இருக்கணும். அதை விட தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருந்து அப்புறம் எனக்கு ஏதோ போன் வந்துச்சு, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
போனோமா பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்தமா தான் இருப்போம். எனக்கு என்ன அங்கே வேலை? அப்புறம் நாங்கள் வாரோன்னு ஃபோன் போட்டு சொல்லிருங்க பிள்ளைக்கு.
ஆ ஆ நான் சொல்லிடுறேன். சரி வாங்க போவோம், பஸ்ஸுக்கு லேட் ஆயிடும். ஏம்மா நீ பத்திரமா இருமா, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிங்க மாமா. இந்த அவர் வர வரைக்கும் ஒத்தையில இருக்காம இந்த பக்கத்து வீட்டு பிள்ளை யாரையாவது துணைக்கி வச்சுக்க. ஏன்னா ஏழு மாசம் பிறக்க போகுது, பக்கத்தில் ஒரு ஆளாவது இருக்கணும். ம் சரிங்க அத்தை.
நேரத்துக்கு சாப்பிடு, நான் ஃபோன் பண்ணிட்டே இருப்பேன், ஃபோனை கையிலே வச்சுக்க.
ம் சரிங்க. எங்க மகா கையில் ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு வாங்க.
ம் பாப்.
சொந்த தங்கச்சி, அதுக்கு கொடுக்கறது கூட வலிக்குது இவருக்கு.
எப்படியோ அந்த கண்ணு தெரியாத பையன் ஏதோ கோவத்தில் அங்கிட்டு இங்கிட்டு அடிக்கவும் நமக்கு ரத்த காயம் கம்மியாக தான் ஆணுச்சு. இல்லைன்னா அவ்வளோதான். அம்மாடி அம்மா, இவனுக்கு கல்யாணத்தை ஒன்று பண்ணியும் வச்சாலும் வச்சோம், வச்சதுலேருந்து அடி மேலே அடி அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குப்போ.
ஏய் எதுக்குதான் இப்படி இதுங்கெல்லாம் கத்துதுங்கன்னே தெரியலையே. இது ஏன் படுத்திருக்குது?
ஐயே, காலையில எழுந்திரிச்சு இதுக்கு ஒரு தண்ணியை கிண்ணியை வைக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கா அந்த பயலுக்கு அறிவு? ஐயோ கத்தியே சலிக்குதுங்களே.
Hi hi shoe hi hi hi. என்ன ஒரு அசைவும் இல்லாம படுத்திருக்குது?
ஒரு தண்ணி கிண்ணி வைக்கலாம்லடா, கத்தியே சலிக்குதுங்களாடா. நானே வந்து வைக்கணுமா? செத்தாலும் நானே வந்து வீட்டு வேலை பார்த்துட்டு தான் போய் படுக்கணும் போல இருக்கே. என்னடா இது?
ஏமா நானும் கத்தவும் தான் என்னன்னு வந்து பார்த்தேன். இந்த மாடு அப்படியே படுத்தே கிடக்குதுமா.
படுத்து கிடக்குதா? என்னடா சொல்ற?
ஆமாம்மா, விரைச்சு போன மாதிரி இருக்கு. இறந்துருச்சோ?
என்னது இறந்துருச்சா?
ஆமாம்மா.
மாடு கண்ட இடத்துல முடி கூட இல்லாம போகும்.
கருப்பசாமி வாக்கு உண்மையாயிருச்சு. அவர் தான் சொன்னார்ல, அந்த பயலுக்கு மட்டும் சொத்தை பிரிச்சு கொடுக்கலனா மாடு கண்ட இடத்துல முடி கூட இல்லாம போகும்னு. அதே மாதிரி மொத முதல்ல ஒன்று செத்துருச்சே.
பாவமா, நல்ல மாடுமா, அமைதியா இருக்கும்.
டேய், அன்னைக்கு அவங்க வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போனோம்ல, அப்ப அந்த கருப்பசாமி ஆடும்போது இப்படி தாண்டா சொன்னாங்க, மாடு கண்ட இடத்துல முடி கூட இல்லாம போகும்னு. அதே மாதிரி இப்ப மாடு செத்து போச்சேடா, என்னடா பண்றது?
அம்மா நீ என்னம்மா லூசாமா?
எது லூசா? பெத்த தாயை பத்தி லூசான்னு கேக்குற?
ஏமா மாடும் மேய்க்கிறது இல்ல, மாட்டுக்கு தீனியும் வைக்கிறது இல்ல, அதுங்களை இங்கேயே கட்டி போட்டு வச்சிருக்கோம் இருபத்தி நாலு மணி நேரமும். தண்ணியும் குடிக்காம தீனியும் திங்காம இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? வயிறு வத்தி போய் சாவதானே செய்யும். இதெல்லாம் போய் பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்க.
இந்த இத்தனை வருஷம் ஆகாம இப்ப திருத்துப்புன்னு ஆகுதுன்னா ஏதோ தப்பு இருக்குல்லடா.
இத்தனை வருஷம் அந்த மாட்டுக்காரன் சந்தோஷ பையன் மேய்ச்சான், இப்ப யார் மேய்ப்பா? நீயும் போமாட்ட, என்ன பிரஸ்டீஜ் போயிரும். நானும் போமாட்டேன், படிக்கணும். இந்த உன் பையன் இருந்தானே, அவன் ஏதோ ரெண்டு நாள் சிலுக்கு சிலுக்குன்னு மேய்ச்சான், அப்புறம் அவ்வளவுதான். அப்புறம் யார் போய் மேய்ப்பா?
ஐயோ, சோட காட்ட ஆரம்பிக்கணும்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி ஒன்றும் இல்லாம ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கே தினமும். இப்போ என்ன பண்றது?
மணி வேற எட்டாக போகுது. வேலைக்கு வேற போய்கிட்டு இருந்துச்சு இந்த புள்ள. ஆனா இன்ன வரைக்கும் எந்திரிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆபீஸ்ல திட்டுவாங்க வேற. மருமவளே, மருமவளே, துரை, துரை, எந்திரிக்காம என்ன பண்றாங்க? துரை, கேரியா, துரை, மருமவளே, மருமவளே.
அம்மா கூப்பிட்டுட்டு இருக்காங்க, இவ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கா. மா இருமா வரேன். என்னம்மா
ஏன்பா இன்னும் மருமவ எந்திரிக்கலையா?
என்னன்னு தெரியலம்மா. வேலைக்கு போயிட்டு வந்தா ராத்திரியெல்லாம் கையை வலிக்குது, கால் வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குதுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு தூங்குறதுக்கே பன்னெண்டு மணி ஆயிப்போச்சு. அப்புறம் இன்னும் எந்திரிக்காம இருக்கிறா.
வேலைக்கு போகணுமா வீட்லயா?
வேலைக்குன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா, என்னன்னு ஒன்றும் தெரியலையேம்மா.
முதல்ல காப்பி வச்சு புள்ள குடிக்கவே இல்லை. எழுப்பி கொடு, எட்டு மணி ஆக போகுது. வேலைக்கு எதுவும் போற மாதிரி இருந்துச்சுன்னா குடிக்கட்டும், இல்லையா கொஞ்ச நேரம் கூட ஆகுனா அப்புறமேட்டு கூட வச்சு தாரேன்.
எதுக்குமா நீங்க இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க?
இதுல என்னப்பா இருக்கு, கொண்டு போய் கொடு. பேரனும் தாத்தனும் காலையில எந்திரிச்சு வாக்கிங் போறேன்னு போயிட்டாங்க. இன்ன வரைக்கும் ஆளை காணோம். சரி, அவங்க வரும்போது வரட்டும், நம்ம இட்லியை ஊற்றி அவிப்போம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு,
தூக்கம் தூக்கமா வந்து ஏன் எழுப்பிக்கிட்டே இருக்கீங்க? தூங்க விடாம.
தூங்க விடாம நான் எழுப்புறேனா? ஏய், இது எப்பயும் வீட்டுல இருக்கதான் நினைப்பா, வேலைக்கு போகணும், எந்திரி.
நம்ம
டைம் எட்டாக போகுது, எந்திரி.
எட்டாக போதா? இவ்வளோ நேரம் கழிச்சு எழுப்புறீங்க?
ம், இப்பயே எழுப்பணும்னு நினை. நீ வேலைக்கு போகணும்னா நீ தான் நேரங்காலமா எந்திரிக்கணும். நாங்களா உன்னை எழுப்பிக்கிட்டு இருப்போம்.
ஷோ, சிங்க பெண்ணா ஆகணும்னு நானே எம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். இப்பதான் எட்டு மணிக்கு எழுப்பிட்டு இருக்கீங்க நீங்க. உங்களுக்கு பொறுப்புன்றதே இல்ல.
ஒரு பொறுப்பு கிருப்புன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் எட்டிக்கிட்டு மிதிச்சு போடுவேன் பாத்துக்க.
உன்னை காலையில எந்திரிச்சு நான் காப்பி கொடுத்து எழுப்பணும். புருஷங்காரனா மனைவி எழுப்பணும்னு பேரு. இந்த வீட்டுல மனைவி மாமியாருன்னு நாங்கெல்லாம் உன்னை எழுப்பிட்டு கிடக்குறோம். நீ நல்லா குப்பரை அடிச்சு தூங்கிட்டு இருக்க. எந்திரிச்சு இதை குடி.
எனக்கு இந்த காப்பி கீப்பி எல்லாம் வேணாம், டைம் ஆயிப்போச்சு, நான் வேலைக்கு போகணும்.
ஏ உனக்கோசரம் எங்க அம்மா காஃபி வச்சுட்டு வந்திருக்குடி, இதை குடிச்சிட்டு போ.
ம், நீங்கள் தான் காப்பி நல்லா மண்டுவீங்களே, மண்டுங்க. வேலைக்கு வேற போகணும். நான் என்ன வீட்டில் இருக்கிற வெட்டி ஆஃபீஸர் நினச்சிட்டு இருக்கீங்களா? வேலைக்கு போகிற உமன்.
மனு கிவனுன்ட்டு. ஐயோ இவ்வளோ வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. கம்முன்னு வீட்டோட இருந்திருந்தா தின்னுபுட்டு தூங்குனோமா வீட்டு வேலையை பார்த்தோமான்னு இருந்திருக்கலாம். அதை விட்டுப்புட்டு வேலைக்கு ஓரா நம்ம வேலைக்கு. இப்போ ஏதாவது புரியுதா திங்காம உங்காம கூட ஓடுற வேலை என்னன்னு?
சும்மா நின்று பொண்ணு மாதிரி பழமை பேசிகிட்டு இருக்காம என் ட்ரெஸ் எல்லாம் ஃபேண்ட் எல்லாம் எடுத்து அயன் பண்ணுங்க, வேலைக்கு போகணும்.
கொழுப்பு பிடிச்ச கழுத. ஏண்டி உன்னோடது கூட நீ அயன் பண்ணிக்க மாட்டியோ?
இத்தனை வருஷம் நீங்கள் வேலைக்கு போறீங்கன்னு நான் பண்ணல, இப்போ நாங்களும் வேலைக்கு போகிறோம், அப்போ நீங்களும் பண்ணுங்க.
டேய், அதுக்குன்னு இந்த செத்து கிடக்கிற மாடை அப்படியே வாடா வச்சுக்க முடியும்? போய் அடக்கம் கிடக்கம் பண்ணணும்டா. ஏதாவது ஒருத்தனை கூட்டிட்டு வாடா போ.
ஆ, இந்த ஊர்க்காரங்க கிட்ட நீ பேசின பேச்சுக்கு ஒருத்தன் கூட நம்ம வீட்டுக்கு ஒண்ணுன்னா வரமாட்டானுங்க. அப்படி இருக்கும்போது போய் கூப்பிடுன்றியே, போய் கூப்பிட்டா வரமாட்டானுங்க. நாலு மொத்து வேணா மொத்தி அனுப்புவானுங்க.
எனக்குன்னு எங்க இருந்து தான் வந்து பிறந்தீங்கன்னு தெரியலடா. ரெண்டு ரெண்டு ரகம் தான். ஒருத்தனை கை வேலை வாங்கி செய்யறதுக்கு வக்கு இல்ல, ஒரு துப்பும் இல்ல.
ம்
ஒழுங்கா போய் யாரையாவது கூட்டிட்டு வா போ. உன் ஃப்ரெண்டுங்க ஃப்ரெண்டுங்க எவனுங்க இருந்தா கூட்டிட்டு வா.
சும்மா லூஸ்தனமா பேசிட்டு இருக்க. எல்லா பயல்களும் சின்ன பயலுக வந்து செய்வானுங்களா?
சும்மா லூசு கீசுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, வாயை பிடிச்சி தச்சு போடுவேன் பாத்துக்க. என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க பெத்தவள?
பின்ன என்னம்மா சும்மா போய் அதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணுன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க. நீ போய் பண்ண வேண்டியதானே?
ஆமாண்டா, உங்களுக்கு சொத்தும் சேர்த்து வைக்கணும், உங்களுக்கு செலவுக்கும் காசு கொடுக்கணும். இந்த மாதிரி ஒன்று வீட்டில் வந்துச்சுனாலும் அதுக்கும் நாங்களே கடந்து அலையணும் அலமோதணும். ஒருத்தனும் ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. எனக்கு எங்கிட்ட இருந்து தான் வந்து பிறந்தீங்கன்னு தெரியல. இதுவே அந்த சந்தோஷ பையனா இருந்தா எள்ளுனா என்னையா நின்றுருப்பான். ஒரு நிமிஷம் என்னை எதிர்பார்க்க மாட்டான். நீங்களும் வந்திருக்கீங்களே எனக்குன்னு. சை.
அப்படின்னா அவனே பெத்திருக்க வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு எங்களை பெத்த?
ஆமாண்டா, பெத்த என்ன? ஐயோ வாய் கிண்டாத, நானே போய் வெளியே எவனாவது இருந்தா கூப்பிடுறேன். எல்லாம் எனக்குனே வந்து சேருதுங்க பாரு.
ஆமா ஆமா, இவங்க வெள்ளம் திங்கிறதுக்கு அடுத்தவன் விரல சூப்ப முடியுமா? சும்மாவ பையனுங்களை பெத்துச்சு, பசங்களை பெத்தா சொத்து வரும் சொணம் வரும்ட்டு பெத்துப்புட்டு இப்ப என்னமோ இப்படி பேசுது.
யோ, இன்னைக்கு தான் காய்ச்சல் சரியானுச்சு. கம்முனு வீட்டோட இரியா, வேலைக்கு போறேன் அங்க போறேன் இங்க போறேன்ட்டு இருக்காம.
அடியே ஏற்கனவே ரெண்டு நாள் லீவ் போட்டாச்சு, மறுபடியும் லீவை போட்டுவிட்டு வீட்டுல உட்காந்துட்டு இருக்க சொல்லியா? நாளைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு போய் வேலைக்கு போனா தான் சனிக்கிழமை நைட்டு சம்பளம் கொடுப்பானுங்க, இல்லைன்னா அமைக்க போடுவானுங்க.
அதுக்குன்னு இப்படி உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரிக்கு அங்க இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சு இப்பதான் நல்லாக்கி சுகமாக்கி கொண்டு வந்திருக்கேன். மறுபடியும் போயிட்டு இழுத்துக்கிட்டு வர்றதுக்கா?
வீட்டோட இரியா. ம் இந்த இடத்துல இருந்தா இவன் இருக்கானே. ஐயோ, இவங்க கிட்ட எல்லாம் பகச்சிக்கிட்டோம். கூப்பிட்டா வருவானா என்னன்னு வேற தெரியல. ம்
ஏண்டி அடுத்த வருஷம் ஃபீஸ் கட்டணும், அப்புறம் குழுவுக்கு பணம் கட்டணும், சீட்டு வேற கட்டணும். இப்படி நானும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு நீயும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தா அப்புறம் இதெல்லாம் எப்படி கட்டுறது? கடனா வாங்கிட்டு இருக்க முடியும்? அதுக்கு தான் சொல்றேன் வேலைக்கு போறேன்னு. நம்ம கையில பத்தஞ்சு இருந்தா எடுத்து தாராளமா செலவு பண்ணலாம். அப்புறம் இல்லாம வீட்டுல உட்காந்துக்கிட்டு.
சரி சரி போயிட்டு வா. எப்படி பேசுறதுன்னு தெரியலையே. நல்லா இருக்கும்போது ஒருத்தனையும் விட்டு வைக்கிறது இல்லை. அக்கம் பக்கம் தெரிஞ்சவன் தெரியாதவன் போறேன் வரவன் எல்லாத்தையும் இலக்காரமாக பேசிவிட்டோம். இன்னைக்கு ஒருத்தனும் கூப்பிட்டா வருவானா? கூப்பிட்டு பார்ப்போம். இவங்கெல்லாம் என்ன இல்லாதப்பட்டவங்க, பத்தஞ்சு தூக்கி வீசினா வந்து வேலை வெட்டியை பார்ப்பானுங்க. கூப்பிட்டு பார்ப்போம். சரி, மதியானத்துக்கு சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டுக்க, சரியா? மாத்திரை போடாமல் இருக்காம.
ஆ
நிறைய தண்ணி குடிக்க சொல்லியிருக்காங்க, தண்ணி குடி.
ஆ
என்னடா இது, இவ இங்கிட்டு வந்து நிக்கிறா? என்ன லிங்கம், வேலை கிளம்பிட்டியா?
என்னடி இது நம்ம கிட்ட வந்து பேசுது?
அதானையா, எனக்கும் ஒன்றும் தெரியல.
எதுவும் காரணம் இருக்குமா?
யோ, நீ முதல்ல வேலைக்கு கிளம்பு. இவகிட்ட எல்லாம் பேச்சு கொடுத்தா அப்புறம் நம்ம தான் முகரடி படணும். <laughs> என்ன லிங்கம், கேட்டதுக்கு பதிலே சொல்லல. ஏன் எங்ககிட்ட எல்லாம் பேச மாட்டீங்களா?
பேசுறதுக்கு என்ன காசா பணமா? பேசுறதுக்கு என்ன, வேலை கிளம்பியாச்சு, சொல்லுங்க.
அமுதா, அமுதா. ம் என்ன என்ன அமுதா, பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு என்கிட்ட ஒழுங்கா முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. ம் எனக்கு என்ன வெட்டியாவா இருக்கேன்? ஊருப்பட்ட வேலை இருக்கு, இன்னும் வேற வேலைக்கு வேற போகணும். சும்மா இருந்தா உட்காந்து பேசலாம். ஆமா ஆமா, நீங்களாம் வேலைக்கு போற ஆளு, நான் வீட்டாளு. ஆனா என்ன, எனக்கும் உங்களை மாதிரி தான் வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிக்கணும்னு ஆசைத்தான். என்ன பண்ணி தொலைகிறது, நமக்கு இந்த வீடு காடு கரை பார்க்கறதுக்கே நமக்கெல்லாம் நேரம் சரியா போயிருது. கழுதை தேஞ்சி கட்டரும்பான கதையா? இவ எதுக்கு என்னாலும் இல்ல திருநாளும் இன்னைக்கு நம்மக்கிட்ட பேச்சு கொடுக்குறா? ஒன்றும் சரியில்லையே. சமைச்சாச்சா? ஆ சாப்பிட்டாச்சா? சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, குளிச்சாச்சு, கிளம்பியாச்சு. இப்போ உனக்கு என்ன வேணும்? என்ன முதா இப்படி கோவப்படுற? என்ன லிங்கம், இப்படி நானா வந்து வழியேக்க பேசுறேன், இப்படி கோவப்பட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க. எம்பிட்டு வருத்தமா இருக்கு தெரியுமா?
அவ அப்படித்தான். இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அதை சொல்லுங்க.
எதுக்கு இப்ப அழுது நீலிக்கு நீர் வடிச்சு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
என்னங்க ஆச்சு?
எப்படி சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? என் வீட்டு வழியில எப்படி எனக்குன்னு தெரியலையே. இங்க பாருங்க, வேலைக்கு அவர் கிளம்பிக்கிட்டு இருக்காரு. இப்படி நடு வாசல்ல நின்னுக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போற வேலை உருப்படுமா? ஓ, நீ வேலைக்கு கிளம்பியா? என்ன அமுதா, இதுவே பத்திரகாளியோ இல்ல என் தங்கச்சியோ இந்த மாதிரி வந்து அழுதுருதா என்ன ஏதுன்னு கேட்டு அவங்களுக்கு என்ன இருந்தாலும் பேசியிருப்ப வச்சிருப்ப. நானா உன்னை தானே நான் அழுகையை கூட கேட்காம இருக்கேன். இங்க பாருங்க, எதா இருந்தாலும் எனக்கு சுத்தி வலிச்சு வள வள கொல கொலன்னு பேசுறதெல்லாம் பிடிக்காது. சூட்டோட சூட்டா எதா இருந்தாலும் மூஞ்சி கடிச்ச மாதிரி பேசுறது எனக்கு பழக்கம். என்னன்னு சொல்லுங்க. என் வீட்டு தங்கம்னு தங்கம் தங்கமா வளர்த்தேனே, தடுமாறி விழுந்தாலும் துடிச்சுத்தான் போவேனே. இன்னைக்கு அவன் தானே என்னை விட்டு போனானே.
யார் உங்களை விட்டு போனது? வீட்டுல கண்ணு செத்து போச்சு. என்ன வந்தீங்கன்னா ஒரு எட்டு தூக்கி போட்டுடலாம். அதானே பார்த்தேன், சுண்டல் சொற்றோட திரியுதேன்னு நினைச்சேன். இந்தா தெரியுதுல, இங்க யாரு இதுக்கு வேற யாரையாவது இருந்தா பாரு. யோ, உனக்கு என்ன இங்க வேலை? போயா வண்டி எடுத்துக்கிட்டு. என்ன அமுதா, மாடு செத்து போச்சுன்ற ஒரு எட்டு வந்து ஒரு உதவி பண்ணுவீங்கன்னு பார்த்தா இப்படி பண்றீங்களே. வாயில்லாத ஜீவன் செத்து கிடக்கு, கொஞ்சம் கல் நெஞ்சம் இல்லாம மனம் இறங்கி அதை எடுத்து போட வாங்கல. அம்மாடி, நீங்க பணக்காரவங்க, உங்க வீட்டுல காலடி வைக்கணும்னா கூட பணக்காரவங்களா தான் இருக்கணும். நாங்கெல்லாம் பிச்சைக்காரவங்கம்மா. நாங்கெல்லாம் அஞ்சுக்கும் பத்துக்குமே அடுத்த வீட்டுக்கு போய் தட்டை ஏந்திக்கிட்டு போய் நிக்கிறவங்க. அப்படிப்பட்டவங்க உங்க வீட்டுல காலை வச்சா அப்புறம் உங்க பிரிசிட்டீஜ் போயிரும் இல்லைங்களா? ஆத்தாடி, ஒரு காலத்துல பேசுனதெல்லாம் இப்ப ஞாபகம் வச்சு பேசுறாளே. நீங்களா பணத்திலேயே மிதக்கிறவங்க. நீங்க கட்டுக்கட்டா பணத்தை தூக்கி வீசுனா வேலைக்கு ஆள் வருவாங்க. ஆனா நாங்க அப்படி இல்லைங்க. நாங்களாம் கூலி வேலை பாக்குறவங்க, எங்களால முடியாது. சரிங்களா? நீ வாயை பத்துட்டு இருக்காம நீ வேலைக்கு கிளம்பு போ. முதா வாயில்லாத ஜீவன் ஆறுமுகம் வந்து எடுத்து போட்டு போயா.
பாவண்டி, வாயில்லாத ஜீவன், ஏதாவது ஒண்ணு தூக்கி போட்டு போவோமே.
இப்படி போறியா இல்லையா? சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காம. அவங்க அவங்களாம் காரியம் ஆகணும்னு தான் காலை பிடிப்பாங்க, இல்லைன்னு வச்சுக்க கழுத்தை பிடிப்பாங்க. ஏற்கனவே பட்டாச்சு, இன்னும் வேற படணுமா? வேலையெல்லாம் வாங்கிவிட்டு அந்த சந்தோஷையே தூக்கி வெளியே வீசினாங்க. நம்மளாம் ஏமாத்துறோம். போயா.
ம் சரி.
ஆயிரம் தான் நடிப்பு போட்டாலும் வேலைக்காகாம போயிருச்சே. இப்ப என்ன பண்றது? இழிச்சவன் ஆறுமுகம் இந்த அமுதா மட்டும் இல்லைன்னா வந்து அள்ளி போட்டு போயிருப்பான். இப்ப என்ன பண்ண? ம் எவனும் கூப்பிட்டாலும் வரமாட்டான் நம்ம வீட்டுக்கு ஒண்ணுனா. இப்ப என்ன பண்றது? ஆஹா, அதுதான் சரி. டேய் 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 முத்து,
ஓ என்னம்மா, இங்கதானே இருக்கேன், சொல்ல மாட்டியா?
வாடா. வா எருமை.
என்னம்மா?
போ, நீ போய் கூப்பிட்டா வருமா.
ஆ நான் போலமா, நீ போமா.
சொல்லிக்கிட்டு இருக்கேல, போ.
எம்மா நான்லாம் போலமா, நீ போமா.
என் மட்டும் வயிற்றுல கொட்டிக்காத எருமை, போங்கடா.